அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதுனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து சொர்க்கத்தில் இடம் வேண்டுமா? அப்போ கட்டாயமாக இந்த துவாவை 100 தடவை இல்லைங்க, ஒரு தடவை ஓதுனாலே போதும். ஆமாங்க, தினம் ஒரு தடவை ஓதுனாலே சொர்க்கத்தில் உங்களுக்காக ஒரு பேரிச்சப்பழ மரம் வந்து நடப்படுது. இந்த துவாவை தினம் ஃபஜருக்கு பின் 3 தடவை ஓதுனா போதும், உங்களுக்கு வந்து 3 பரிசுகள் கிடைக்கும். அது எப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். ஒரு சஹாபி வந்து வயதான நிலையில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சந்தித்து, யா ரசூலே, எனக்கு என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு ரசூல்லா சொல்கிறாரு, நான் சொல்கிற இந்த சின்ன துவாவை ஃபஜருக்கு பின்னாடி 3 தடவை சொல்லுங்கள், allah உங்களுக்கு 3 விதத்தில் நன்மைகள் செய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்தெந்த விதம் அப்படின்னா, முதல் விஷயம் வந்து உன்னுடைய கண் பார்வை வந்து தெளிவடையும். நம்ம எல்லாத்துக்குமே கண் பார்வைன்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து பக்கவாதம் வந்து உன்னை நெருங்காது. மூன்றாவது ஒரு விஷயம் வந்து உன்னுடைய வறுமை வந்து ஒளிந்துவிடும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திக்கரை தினம் ஒரு முறை சொன்னால் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு பேரிச்சம்பழம் மரமே நடப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க அந்த துவாவை பற்றி பார்க்கலாம். சுபஹானல்லாஹில் அலியுல் வபிஹம்திஹி லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த dua வந்து தினமும் ஓதி நற்பலன்களை பெறுவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.